இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்க. உங்களுடைய தொலைஞ்சு போன R C book, two wheeler, four wheeler, car, tractor, J C B, auto எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாம். அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சிருச்சா, voter I D, PAN card number தெரியலையா, ஆதார் நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. என்னுடைய number six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் உங்களுக்கு தெரியலையா, இங்கே டி டிஸ்பிளே சிம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்சி புக்கு ஒரிஜினல் எப்படி இருக்கோ அதே மாதிரி நான் சாஃப்ட் காப்பியாக சென்ட் பண்ணுவேன். நீங்கள் பிவிசி கார்டாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. இதில் மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா டூ வீலர் பேப்பரை வடிவில் இருக்கிற கார்டாகவும் கார்டு டைப்பில் இருக்கிறத கார்டு டைப்பாகவும் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து கொடுத்துருவோம். நண்பர்கள் அனைவருக்கும் இந்த தகவல் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஆர்சி புக் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு யாருமே நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாதுங்க. ஏன்னா ஆர்சி புக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. இந்த தகவலை வந்து நமக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய ஓட்டர் ஐடி சாம்பிள் பிடிஎஃப் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் எந்த மாவட்டம்னாலும் சரி, கர்நாடகா வண்டி, ஆந்திரா, தெலுங்கானா, எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, நம்ம ஒரு நிமிஷம் two wheeler, four wheeler, car, tractor, J C B auto எந்த வண்டியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுக்குறாங்க. இந்த தகவலை வந்து நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அதே போல் ஓட்டர் ஐடி புதுசாக அப்ளை பண்ணுறது, பேன் கார்டு புதுசாக அப்ளை பண்ணுறது, இது எல்லாமே நான் பண்ணி கொடுக்குறோம். ஓகே, தகவல் நமக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.